நமஸ்காரம், Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி 724வது பகுதியாக சென்னை மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய, ரொம்ப காலமாக அந்த வழியாக போயிட்டு வந்துட்டு இருந்திருக்கேன். ஆனால் சமீபத்தில் தான் அந்த கோவிலுக்கு போய் பார்க்கணுங்கிறது தோணி போய் பார்த்தேன். நான் தோணி பார்க்கல, பகவான் என்ன பார்க்கணும்னு நினச்சார். அதுக்கு சந்தர்ப்பம் கிடச்சது. இந்த இடம் எங்கே இருக்குன்னா சென்னையில் ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய தெரு, கபாலீஸ்வரர் கோவில் மாடவீதியிலேருந்து பாபா கோவில், ஷிரடி சாய்பாபா கோவில் இருக்குது. அதை தாண்டி வந்தோம்னா ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அங்கே பக்கத்துலேயே ரயில்வே ஸ்டேஷன், நிறைய வீடுகள் எல்லாம் இருக்குது. அந்த தெருவோட பேர் ஆதி காலத்தில் ரங்காச்சாரி ரோடுன்றது, டாக்டர் ரங்காச்சாரி ரோடுன்றது. இப்போ டாக்டர் ரங்கா ரோடுன்னு சொல்லி ரங்கா சாலைன்ட்டு இருக்கு. அந்த பாபா கோவில்லேருந்து நடக்கிற தூரத்தில் டாக்டர் ரங்கா ரோட்டில் தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் வந்து வெளியிலேருந்து பார்த்தேன்னா வட இந்தியா மாநிலத்தில் இருக்கிற மாதிரி அந்த கூம்பு அந்த மாதிரியான கட்டடக்கலையோடு இருக்குது. நம்ம தென்னிந்திய கலை மாதிரி இல்லாமல், கோவில்கள் மாதிரி இல்லாமல் ஒரு 4 படி ஏறி போகிற மாதிரி இருக்குது. வேறு யாராவது ரேம்ப் ஏதாவது வச்சா கூட ஃப்யூச்சருக்கு முடியாதவாளுக்கு அந்த படி வசதி இல்லாமல், படி இல்லாமல் ஏறி போகிறதுக்கு வசதி இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ரொம்ப பெரியவாளுக்கோ இல்லை உடம்பு முடியாதவாளுக்கோ, கால் வலி முட்டி வலி இருக்கிறவாளுக்கோ இது ஒரு வசதியான இதுவாக இருக்கும், அமைப்பாக இருக்கும். இது வந்து ஒரு தனியாரால் கட்டப்பட்ட கோவிலாம். 1981 பூஜ்ய ஸ்ரீ மதியொளி சரஸ்வதி அப்படிங்கிறவா வந்து, அவளை பற்றியும் எனக்கு தெரியாது. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அவளை பற்றி நான் படித்தேன். அவள் வந்து குழந்தைகளுக்காக வேண்டி நிறைய புஸ்தகங்கள்லாம் எழுதியிருக்காளாம். அவர் ஒரு கவிஞர், ப்ளஸ் கவிதை எழுதுருவா. அதை தவிர ஆன்மீகத்தில் நல்ல நாட்டம் இருக்கிறவா, ஓவியங்களை வரையக்கூடியவா அப்படின்னு அவளை பற்றி நிறைய இருக்குது. அவளுக்கு நிறையா சர்டிஃபிகேட்ஸோ இல்லை ரெக்கக்னிஷன்ஸோ நிறைய அவளுக்கு கிடச்சிருக்கு. இவாளை வந்து 1981 குழந்தைகளுக்காக வேண்டி இந்த மயிலாப்பூரில் நந்தலாலா சிறுவர் சங்கம்னு ஆரம்பித்து அதில் சின்ன குழந்தைகளுக்கு நம்மளோட கலாச்சாரம், கலைகள், இந்து சமய போதனைகள், சின்ன சின்ன பாடல்கள், கடவுள் பக்திக்கு உண்டானது, கடவுள் கதைகள் அப்படியெல்லாம் சொல்லி ஆரம்பிச்சிருந்திருக்கா.
அதுக்கப்புறமா 1996 கிருஷ்ணருக்கு ஒரு கோவில் கட்டணுன்ட்டு இந்த இடத்துல கோவில் கட்டியிருக்கா. இந்த கோவில் வந்து பிரதான சாலையிலேயே இருக்குது. இங்கே வந்து உள்ள அந்த 4 படி ஏறி போனோடனே இடது பக்கத்தில் முதல்ல வந்து பெரிய பிள்ளையார் இருந்தார். அந்த பிள்ளையாரோட பேரே வித்தியாசமாக ஸ்ரீ புவன ராஜா கணபதி அப்படின்ட்டு இருந்தது. அந்த புவனராஜா கணபதியை தரிசனம் பார்த்துட்டு வந்தாக்க அடுத்து பெரிய மண்டபம். அந்த மண்டபத்தில் நிறைய பேர் உட்காந்துக்கலாம். அந்த இடத்துல கிருஷ்ணருக்கு உண்டான கோவில். இந்த கிருஷ்ணரை பார்த்தேன்னா கையில் புல்லாங்குழல், காலில் சலங்கை கட்டிண்டு அந்த கிருஷ்ணருக்கு பின்னாடி பசுமாடு இருக்குது. அந்த பசுமாட்டுக்கு முன்னாடி கிருஷ்ணர் நிற்கிற மாதிரி கோலத்தில் அவ்வளோ அழகாக அவர் வந்து பளிங்குனால ஆன கிருஷ்ணர், கருப்பு கலர் பளிங்கு, ஆனால் அதில் அந்த சந்தனங்கள்லாம் பூசி அத்தனை அழகோடு இருந்தார் அவர். இந்த அது பிரகாரம் சுற்றி வரும்போது பார்த்தாக்க இந்த மண்டபத்துக்கு 8 தூண் இருக்குது. இந்த கோவிலோட அமைப்பு வந்து அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அமைப்பு வந்து ரதம் மாதிரி செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டது. எங்கள் இந்த 8 தூண்கள்லேயுமே வந்து பார்த்தோன்னா கிருஷ்ண அவதாரத்தில் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அழகாக சிற்பமாக வடிச்சிருக்கா. அதாவது கிருஷ்ணர் வந்து வெண்ணெய் ஏறி எடுக்கிற கிருஷ்ணர், அப்புறமா வசுதேவர் வந்து குழந்தைய தலையில் வச்சுண்டு கிருஷ்ணரை தலையில் வச்சுண்டு நடந்து போகிற மாதிரியானது, அப்புறம் கிருஷ்ணர் வந்து காளிங்க நர்த்தனம் பண்ணுறது, அப்புறம் கோபியர்களோட ஆடி பாடி விளையாடுறது, அப்படி நிறைய கிருஷ்ணர் பற்றின கிருஷ்ணாவதாரத்தில் நடந்த விஷயங்கள் எல்லாமே அந்த தூண்களில் சிற்பங்களாக இருக்குது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ஒரு 40 வருஷம் முன்னாடி தான் இந்த கோவில் கட்டியிருக்கான்னா கூட அந்த சிற்பக்கலை அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கே வந்து பார்த்தேன்னாக்கா ஒரு ஸ்படிகலிங்கம் இருக்குது. அந்த ஸ்படிகலிங்கம் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதை தவிர இங்கே வந்து காரி சித்தி ஆஞ்சநேயருக்கு ஒரு அவரையும் பார்க்க முடியும். அப்புறமா உற்சவ மூர்த்திகளாக வந்து அபராஜித்த பெருமாள், அப்புறமா கிருஷ்ணர் சேனாதிபதி, ஆண்டாள், ராமலக்ஷ்மணர், இல்லை இவா எல்லாரும் ராமலக்ஷ்மணர் சீதா, இவா எல்லாரையும் உற்சவர்களாக நம்மளால் பார்க்க முடியறது. அது தவிர ராதா ருக்மணியும் இந்த கோவிலில் இருக்கா. இங்கே பார்த்தேன்னாக்க நிறைய பூஜைகள், நம்மளோட பண்டிகைகள் எல்லாமே இங்கே சிறப்பாக நடக்கிறது. அதுவும் பிள்ளையார் சதுர்த்தி இந்த புவனராஜ கணபதிக்கு வந்து பிள்ளையார் சதுர்த்தி ரொம்ப சிறப்பாக பண்ணுறா. அதுக்கப்புறமா வைகாசி விசாகம், வைகாசி பௌர்ணமி, கார்த்திகை தீபம், கார்த்திகை சோமவாரம், தீபாவளி, கிருஷ்ண ஜெயந்தி வந்து இங்கே 4 நாள் கொண்டாடப்படுறதாம். அப்புறம் தீபாவளி, பீஷ்ம ஜெயந்தி, குரு பூர்ணிமா, அதுக்கப்புறமா வைகுண்ட ஏகாதசி, நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, அதை தவிர நம்மளோட சாரதா நவராத்திரி. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வைகுண்ட வாசல் திறப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஆண்டாள் கல்யாணம். எப்படி இங்கே என்னெல்லாம் நம்மளோட இந்து பண்டிகைகள் இருக்கோ எல்லாமே இங்கே கொண்டாடின்னு இருக்கா. பெரிய விசேஷமாகவே நடந்துட்டுருக்கு. அதுவும் கிருஷ்ண ஜெயந்தி போது 4 நாள் கிருஷ்ண ஜெயந்திக்கு பாலகிருஷ்ணருக்கு பாத பூஜை நடக்கிறது, பிறந்த கிருஷ்ணரை தொட்டிலில் கொண்டு வந்து போடுறது, அப்புறம் கோபூஜை, கச்சேரிகள் நிறையா, குழந்தைகளோட நாட்டிய நாடகங்கள், அப்படி எல்லாமே இங்கே நடக்கிறதாம். இந்த பூஜ்ய ஸ்ரீ மதியொலி சரஸ்வதி அவளோட பிருந்தாவனம் இப்போ அவள் இல்லை. அவளும் இங்கேயே இருந்து நிறைய பேருக்கு அவளை வந்து அக்கான்னு சொல்கிறவாளையும் நான் பார்த்தேன், அம்மான்னு சொல்கிறவாளையும் பார்த்தேன். அவள் அத்தனை பக்தர்களும் அவளோட சாங்கித்யம் இன்னும் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா. இந்த கோவிலோட அமைப்பில் வந்து உட்காந்துட்டு தியானம் பண்ணுறதுக்கு ஏற்ற சூழ்நிலை, அதாவது வெளியில் அவ்வளவு பரபரப்பாக இருக்கிற சென்னை மயிலாப்பூர் பகுதியில் இருந்தால் கூட இந்த மண்டபத்துக்குள்ளே உட்காந்து தியானம் பண்ணி கண்ணை மூடிண்டு உட்காந்துட்டு இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்குது. அங்கே ஒரு போர்டில் ஒன்று பார்த்தேன், 5 பிரதர்ஷனம் வந்தால் இந்த கிருஷ்ணரை சில காரியங்கள் நடக்கும், 7 கிருஷ்ணர் 7 பிரதர்ஷனம், 9 பிரதர்ஷனம் அப்படின்ட்டு போட்டு இந்தந்த காரியத்துக்கு இத்தனை இத்தனை பிரதர்ஷனம் பண்ணுங்கோன்ட்டு போட்டிருக்கு. அதை தவிர நான் கேட்டுண்டது வந்து இங்கே என்னன்னாக்கா, வெண்ணையும் கல்கண்டியும் வெண்ணையும் சேர்த்து கலந்துட்டு வெத்தலையில் வச்சு அங்கே வர்றவாளுக்கு விநியோகம் பண்ணினா நம்ம நினச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு. குழந்தை இல்லாதவாளுக்கு குழந்தை வாய்ப்பு, கல்யாண தடை இருக்கிறவாளுக்கு கல்யாண தடை நீங்கிறது, வேலை வாய்ப்பு, படிப்பு, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமை, இது எல்லாத்துக்காக வேண்டியும் இந்த கோவிலில் வந்து வேண்டிண்டா நிறையா பேருக்கு நடக்கிறது அப்படின்னும். இங்கே வந்து முக்கியமாக சின்ன குழந்தைகளும் கலைகள் எல்லாத்தையுமே வளர்க்குறதுக்காண்டி ஒரு கலாச்சார மையமாகவே இந்த கோவில் இருந்துட்டுருக்கு அப்படிங்கிறதும் தெரிஞ்ச போது சந்தோஷமாக இருந்தது. பிரசாதங்கள் நித்தியபடியே இங்கே பிரசாதம் கொடுக்குறாளாம். நான் போயிருந்த அன்றைக்கும் தயிர் சாதம் சின்ன தொன்னையில் எல்லாருக்குமே தயிர் சாதம் கொடுக்கறத பார்க்க முடிஞ்சது. கோவில் அவ்வளோ சுத்தமாக அவ்வளோ அமைதியாக இருக்குது. மயிலாப்பூரில் இருந்துட்டு இல்லை மயிலாப்பூர் போகிறவாளுக்கு இப்படி ஒரு கோவில் இல்லை தெரியலன்ட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய கோவில் இது. இங்கே பிள்ளையார் சதுர்த்தி வந்து 5 நாள் விசேஷம். கிருஷ்ண ஜெயந்தி 4 நாள், பிள்ளையார் சதுர்த்தி 5 நாள் கொண்டாடுவா அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருந்த தகவல். இது சென்னை மயிலாப்பூரில் அபிராமபுரம் பக்கத்தில் டாக்டர் ரங்கா சாலையில் ஆழ்வார்பேட்டிலேருந்து வந்தேன்னாக்க சாய்பாபா கோயில், மயிலாப்பூர் சாய்பாபா கோயில் போகிறதுக்கு முன்னாடியே டாக்டர் ரங்கா சாலையில் கடைசியில் இருக்கக்கூடியதாக அந்த திரும்புறம் இடத்துக்கிட்ட அமைஞ்சிருக்கு இந்த கோவில். நமஸ்காரம்.